Mahanadhi சீரியலோட அப்கமிங் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு.
Mahanadhi சீரியலோட அப்கமிங் promo release ஆயிருக்கு.
ஸோ இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஒன்றரை மணி நேரம் ஸ்பெஷலாக ஒளிபரப்புறாங்க இல்லையா?
ஸோ இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஒன்றரை மணி நேரம் ஸ்பெஷலாக ஒளிபரப்புறாங்க இல்லையா?
இப்போ நம்ம விஜய் போலீஸ்ல மாட்டிக்கிற மாதிரி ஒரு ப்ரோமோ காமிச்சிருக்கிறாங்க.
இப்ப நம்ம விஜய் போலீஸ்ல மாட்டிக்கிற மாதிரி ஒரு ப்ரோமோ காமிச்சிருக்கிறாங்க.
ஏற்கனவே இந்த சீரியல் இப்ப கொஞ்சம் போர் அடிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கு.
ஏற்கனவே இந்த சீரியல் இப்ப கொஞ்சம் போர் அடிச்சுட்டு போயிட்டு இருக்கு.
இதுல நடுப்புற இந்த யமுனா சனிய வேறையா வந்து பாத்தீங்கன்னா டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கு.
இதுல நடுப்புற இந்த யமுனா சனியை வேறையா வந்து பாத்தீங்கன்னா டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஸோ இப்ப nivin கிட்ட வந்து கண்டபடி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருது.
ஸோ இப்ப nivin கிட்ட வந்து கண்டபடி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருது.
அதையும் நிவினையும் நம்ம காவேரியையும் சேர்த்து வச்சு அசிங்க அசிங்கமா பேசுது.
அதையும் நிவினையும் நம்ம காவேரியையும் சேர்த்து வச்சு அசிங்க அசிங்கமா பேசுது.
ஸோ என்னடா இது இப்படி அசிங்கமா பேசுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம nivin வந்து நான் விஜயை பார்க்கறதுக்கு தான் அந்த வீட்டுக்கு போனேன் அப்படின்னு சொல்லிடுறாப்ல.
ஸோ என்னடா இது இப்படி அசிங்கமா பேசுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம nivin வந்து நான் விஜயை பார்க்கறதுக்கு தான் அந்த வீட்டுக்கு போனேன் அப்படின்னு சொல்லிடுறாப்ல.
இருந்த இது நம்பாம போலீஸுக்கு ஃபோன் பண்ணி செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நீங்க தேடிக்கிட்டு இருக்கிற அந்த vijay வந்து இந்த இடத்துல தான் இருக்கிறாப்ல அப்படின்னு போலீஸுக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபர்மேஷனை கொடுத்துருது.
இந்த இது நம்பாம போலீஸுக்கு ஃபோன் பண்ணி செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நீங்க தேடிக்கிட்டு இருக்கிற அந்த vijay வந்து இந்த இடத்துல தான் இருக்கிறாப்ல அப்படின்னு போலீஸுக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபர்மேஷன் கொடுத்துருது.
போலீஸும் அந்த இடத்துக்கு வராங்க.
போலீஸும் அந்த இடத்துக்கு வராங்க.
நம்ம விஜயும் அங்கதான் இருக்கிறாப்ல.
நம்ம விஜயும் அங்கதான் இருக்கிறாப்ல.
போலீஸ் அரெஸ்ட் பண்றத ப்ரொமோல காமிக்கல.
போலீஸ் அரெஸ்ட் பண்றத ப்ரோமோல காமிக்கல.
ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னதான் நடக்க போகுதுன்னு.
ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னதான் நடக்கும்.